Welcome to Manjula Makes. நம்ம Chennai Parry's இல் இருக்கிற கந்தசாமி கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். இதுக்காக நம்ம Rasappa Street வழியாக போகணும். இந்த ஸ்ட்ரீட் எம்இ எத்திராஜுலு நாயுடு பாத்திர கடைக்கு பின்புறமாக வரும். இந்த தெருவில் அதிகமான ஹார்ட்வேர் கடைகள் இருந்தது. அதோடு ஹெர்பல் மூலிகைகள் எல்லாம் கிடைக்கிற மாதிரி கடையும் இருந்தது. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிறது முடி உதிர்தல் பிரச்சனை தான். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஆரோக்கியமான முடி வளர்வதற்கு தேவையான பொருட்கள் இங்கே கிடைக்குமான்னு விசாரிக்க வந்தேன். இந்த வெட்டிவேர் மாலை எவ்வளோ?
அடி 250 ரூபா மேடம்.
அடி 250 ரூபா. இப்போ ரெண்டா இது இருந்தால் ரெண்டாக இருந்ததுன்னா
அடி 500 ரூபா இது.
ஓ 500 ரூபா. பெரிய மாலை இருக்கா, அது எவ்வளோ வரும்?
750 இது இருக்கு மேடம்.
750 தானா? இது 750 தானா?
இது வரும் 1250 வரும்.
1000 ருபீஸ் Wholesale rate இதெல்லாம்.
Wholesale ரேட் போடுங்க.
somuchetty&co நாட்டு மருந்து. ஸோ எல்லா மூலிகையும் இங்கே கிடைக்கும். யூடியூபுக்காக தான். ஸோ இது எவ்வளோ வரும் நமக்கு?
எவ்வளோ மேடம்? 180 கிலோ.
180 ஒரு கிலோ. நம்ம அப்படியே இடித்து தலை குளிக்க நல்லா இருக்கும்ல. ஒரு 1/4 கிலோ கொடுங்க. இது காய வைக்கணுமா?
அவ்வளோதான், அப்படியே போட்டுக்கலாம்.
அப்படியே இடிச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ எவ்வளோ?
45.
45ஆ? ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா?
Wholesale
Wholesale வெளியிலனா எவ்வளோ வரும் இது?
நம்மக்கிட்ட வாங்கி விற்கிறாங்க. ஆனால் ஒரு 1/4 கிலோ 70 ரூபா போடுவாங்க.
ஓகே, நீங்கள் 45 தந்தால் அவங்க 70 ரூபாய் வரையும் விற்பாங்க. இதெல்லாம் கஸ்தூரி மஞ்சள் தானே?
ம்
சும்மா ஏதாவது ஐட்டம் என்ன சொல்லுங்க, நான் வீடியோவில் சொல்கிறதுக்கு. இது என்ன ரோஜாப்பூ தானே?
ம் இது செம்பருத்தி ஹைபிஸ்கஸ்.
ஓ செம்பருத்தியா?
ம் கஸ்தூரி மஞ்சள்.
இது கஸ்தூரி மஞ்சள்.
இது அவுரி, அவுரி இண்டிகோ.
ஆ அவுரியா?
ம்
இதெல்லாம் இந்த தலை முடிக்கு தான் யூஸ் பண்ணுவாங்கள்ல.
இது ரோஸ்மேரி.
ரோஸ்மேரி. இது மகிழம்பூ.
ம் இது மகிழம்பூ. இது வெட்டி வேறு கட் பண்ணது.
வெட்டி ஓ நம்ம கட் பண்ணவே முடிய மாட்டேங்குது.
இது நான் கட் பண்ணது. இது ரோஸு செகண்ட் குவாலிட்டி, அது ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஓகே, ரோஸு ஃபஸ்ட் பண்ண. சீக்காய் எவ்வளோ?
இது ரேட் மாறும் மேடம். என்னென்ன அது 140, இது 180, அது 220.
இப்போ அது எவ்வளோ? ம் 140, 180, 220. ஸோ இப்போ நம்ம சீக்காய் அரைக்கிறதுக்கு என்ன வேணும்னா அப்படியே செட்டாக கொடுத்துருவீங்க. ஓ செட்டாகவே இருக்கா?
இது 1 கிலோ சீக்காக போடணும்.
ஒரு கிலோ தனியாக சீக்காய் வாங்கிட்டு இதை அப்படியே போட்டுடலாம்.
இல்லை உங்கள்கிட்ட சீக்கா வேணும்னா இது.
சீக்காயோட சேர்த்து கூட இருக்கா?
ம்
இது தனியானா எவ்வளோ ரேட்டு?
அது 250 வரும் மேடம் அது.
இது தனியாக 250 எல்லாமே இருக்கும்.
ஆமாம், 1 கிலோ வெயிட் எல்லாமே இருக்கும் அதில்.
ஓகே.
இது ஷீக்காவோட வரும் உங்களுக்கு.
இது எவ்வளோ?
இது 300 ஷீக்கா அரை கிலோ, 220 ஷீக்கா அரை கிலோ வந்துடும். இது எல்லாமே செட் வந்துடும். என்ன சார்?
செட்டு 220. இது எவ்வளோ சொன்னீங்க?
கால் கிலோவா?
இது 220. இது எவ்வளோ?
ஆஹா, இது 300, இது 250.
250, 300. ஸோ அப்படியே இதுனா நம்ம தனியாக ஒரு கிலோ சேர்த்துட்டு அரைக்கணும்.
இது பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷீக்காக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அப்படியே இது வந்து ஷீக்கா மட்டும் தான்.
ஓ, இது
ஷீக்கா இருக்கும்.
ஏன் அப்படி? இதில் என்ன டிஃப்ரெண்ட்?
கஸ்தூரி மஞ்சள் போட்டால் பாடிக்கு, ஷீக்கா போட்டால் இதுக்கு தலைக்கு.
ஓ, அப்போ தலைக்கு போட்டால் பரவாயில்லையா கஸ்தூரி மஞ்சள்?
தலைக்கு போட்டால் பாடிக்கு, ஷீக்கா போட்டால் இதுக்கு தலைக்கு.
சரி, இதில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது சொல்கிறீங்க இல்லையா?
இல்லை இல்லை, ஜென்ஸ் யூஸ் பண்ணுறதால போட மாட்டோம்.
ஓ, தனியாக போட்டுக்கலான்றீங்க. இதை கஸ்தூரி மஞ்சள் கலந்துட்டு உடம்புக்கு தேய்ச்சிக்கலாம். இது தலைக்கு மட்டும்தான். கஸ்தூரி மஞ்சள் போட்டு உடம்பு தேய்க்க முடியாதா? ஏன் அப்படி? ஏன் அதனால்?
கஸ்தூரி மஞ்சள் தலைக்கு போட முடியாது.
அது ஓகே, இதுலேயும் இல்லைல்ல.
இது ரெண்டுத்துலேயும் கிடையாது மேடம். கஸ்தூரி மஞ்சள் ஜென்ஸ் யூஸ் பண்ணுறதுனால போடுறது இல்லை.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம்.
அரை கிலோவா?
ரொம்ப thanks தம்பி. இவங்க நாட்டு மருந்து வியாபாரம் மற்றும் கோயில் கும்பாபிஷேக பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. அதோடு shikakai ப்ராடக்ட் மற்றும் herbal bath powder, candle wax எல்லாமே இவங்கக்கிட்டே கிடைக்கும். ஹோல்சேலாக வாங்கி நீங்கள் ரீட்டெயிலாக விற்கணும்னா கூட இவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களுடைய ஷாப் அட்ரஸ், ஃபேக்ட்ரி அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இவங்களோட காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். இவங்க சொந்த ஃபேக்ட்ரிலேயே இதெல்லாம் தயாரிக்கிறதால நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போட்டு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.